வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டா போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. ஸோ இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிறது 2018 தொடங்கி உதவி பண்ணியிருக்காங்க.
விழுப்புரம் மாவட்டம் மேல் சித்தாமூர் கிராமத்தில் வசிக்கும் இந்த பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க என்னென்னு கேட்டால், இவங்க எதிர்பார்க்காத படுத்திருக்காங்க. இப்போ திடீர்னு மழை வந்த காரணத்தால் இவங்க பாதிக்கப்பட்டு தண்ணி பூரா ஊடு பூரா தண்ணியாக இருக்குது. உட்காந்துருக்காங்க நைட்டு ஒரு காரணத்தால் உட்காந்துட்டு பார்த்தா ஊடு வேறு ஒழுகுது.
நாங்கள் திடீர்னு எதிர்பார்க்கல, மழை புயல் உருவாச்சு. இப்போ இந்த தண்ணியில் அடுப்பு கூட பற்ற வைக்க முடியாது. எங்களுக்கு சாப்பாடுக்கு இடம், தங்கத்துக்கு பெட்ஷீட்டு, பாய் எதனா நிர்வாகம் பண்ணுங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலயமாக நம்மளுக்கு மழையினுடைய பாதிப்பு தாக்கப்பட்டதனால் நம்மளுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. இதுக்கு வந்து மலர் சங்கர் நாராயணன் ஐயா அவர்களுக்கு இந்த நன்றியை நம்ம தெரிவிக்கணும். ஓகேங்களா? எல்லாரும் ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கணும். சரிதானா? அது இல்லாத அன்னைக்கு மழைன்ற காரணத்தினால நம்ம பாதிக்கப்பட்டது. நம்ம ஒரு தகவல் கொடுத்த உடனே நம்ம கற்பக விருட்சக அறக்கட்டளை மூலயமாக நம்மளுக்கு இந்த நிதியை வந்து உதவி செஞ்சாங்க. இப்போ அந்த ஐயாவுக்கும் அந்த அமைப்புக்கும் நம்ம எல்லாரும் நன்றி தெரிவிக்கணும்.
ஸோ இந்த கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.